அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். சென்ற ஆண்டுக்கு விடை கொடுத்து இந்த ஆண்டில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை பற்றி நாம் இப்பொழுது பேச இருக்கின்றோம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஸ்லிம்களின் புது வருடமாகிய முதல் மாதமாகிய இந்த முஹர்ரமுடைய மாதம், இந்த முஹர்ரமுடைய மாதம் என்று சொல்லும் பொழுது ஒரு ஆண்டை முடித்துவிட்டு மறு ஆண்டுக்குள் நாம் நுழைந்திருக்கின்றோம். நம் ஒவ்வொருவருடைய வயதிலும் ஒரு கூடுதல் உண்டாக இருக்கின்றது. நாற்பது வயதை முடித்துவிட்டு நாற்பத்தி ஓராவது வயதில் சிலர், ஐம்பது வயதை முடித்துவிட்டு ஐம்பத்தி ஓராவது வயதில் இன்னும் சிலர், இவ்வாறாக ஒவ்வொரு வயதை முடித்துவிட்டு இன்னொரு வயதுக்குள் நாம் காலடி எடுத்து வைத்திருக்கின்றோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, இவ்வாறு காலடி எடுத்து வைத்த நாம் இந்த கடந்த வருடத்துக்காக அல்லாஹுடம் இஸ்திக்ஃபார் செய்து கொண்டு எதிர்கால வரக்கூடிய ஆண்டுக்காக நாம் தயாரிப்புகளில் ஈடுபட வேண்டும். உண்மையான ஒரு முஸ்லிம் இந்த உலகத்தில் திட்டமிட்டு வாழக்கூடியவன் தான் முஸ்லிம். அவனுடைய திட்டம் அனைத்துமே அது பிரதிபலிக்கக்கூடிய திட்டமாக இருக்கும். சகோதர சகோதரிகளே, சொல்லுவார்கள், சென்ற ஆண்டுக்கும் இன்ஷா அல்லாஹ் நாம் எதிர்நோக்கக்கூடிய இந்த ஆண்டுக்கும் இடையில் நமக்கு தேவையான ஆகப்பெரிய ஆயுதம் தான் இஸ்திகாமத். ஏனென்றால் நாம் பல நிகழ்ச்சிகள் முஹர்ரம் சம்பந்தமாக செய்திருக்கின்றோம். முஹர்ரமுடைய சிறப்புகள், முஹர்ரமில் நடந்த ஆகப்பெரிய நிகழ்வுகள் என்றெல்லாம் முஹர்ரமுடைய ஆஷூரா நோன்பு. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு நமது வாழ்க்கையில் எவ்வாறு இஸ்திகாமத்தை நாம் எடுப்பது. சகோதர சகோதரிகளே, ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமிடம் மிக தேவையான ஒன்றுதான் இஸ்திகாமத். இஸ்திகாமத் என்றால் அவனுடைய சக்கராத் வரை ஒரு முஸ்லிம் தொடராக இஸ்லாத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்.
அவரை எதுவும் மாற்றாது, அவர் எந்த பக்கமும் திரும்ப மாட்டார். இதற்கு பெயர்தான் இஸ்திகாமத். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து ஹூதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பார்த்து சொல்கிறான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக் வலா தத்கவ் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, என்னுடைய முடிகளை நரைக்க வைத்து விட்டது சூரா ஹூத். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய இந்த அனஃபா என்று சொல்லக்கூடிய தாடியும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சுதுகையும் இந்த இரண்டு மூன்று இடங்களும் தான் முதல் முதலாக நரைத்திருந்தது. இந்த நபியுடைய முடியை நரைக்க வைத்ததற்கான காரணத்தை கேட்கப்பட்ட பொழுது ஷையபத்னி ஹூதுன் வல் முர்சலாத் வ அம்ம யதஸாலூன் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சூரா ஹூத், சூரா முர்சலாத், அம்ம யதஸாலூன் போன்ற சூறாக்கள் தான் என்னுடைய முடிகளை எல்லாம் நரைக்க வைத்து விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய முடிகளை நரைக்க வைத்த சூரா என்றால் அந்த சூராவில் இடம்பெற்றிருந்த விடயம் என்ன? அதில் இந்த ஆயத்து தான் சூரா ஹூதுடைய நூத்தி பன்னெண்டாவது ஆயத். அல்லாஹ் அதிலே தெளிவுபடுத்துகிறான், ஃபஸ்தகிம் கமா உமிர்த வமன் தாப மஅக் வலா தத்கவ் இன்னஹு பிமா தஅமலூன பஸீர். நபியே, ஏவப்பட்ட விடயங்களில் இஸ்திகாமத்தாக இருங்கள், தொடராக இருங்கள். ஏவப்பட்ட விடயங்களில் தொடராக இருங்கள், வரம்பு மீறாதீர்கள். சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய மிக ஆபத்தான நிலைமை என்ன தெரியுமா? முஸ்லீம்களிடம் இந்த இஸ்திகாமத் கிடையாது. ஒரு நாளைக்கு அமல் இருக்கும், மறுநாள் அந்த அமல் இருக்காது. அனைத்துமே சோடா போத்தல்களை போன்றுதான் இருக்கும். ஒரு நாள், இரண்டு நாள், மூன்று நாள், நான்கு நாள் இவ்வாறு இருக்கும். ஒரு மாதம், இரண்டு மாதம், ஒரு வருடம், ஒரு ஆண்டு, இரண்டு, எதிலும் தொடர் கிடையாது. தொழுகையிலாவது தொடர் இருக்கிறதா? இஸ்திகாமத். சென்ற ஆண்டுக்காக தௌபா செய்வோம். சென்ற ஆண்டில் எவ்வளோ சோதனைகளை எல்லாம் நாம் எதிர்கொண்டோம். அதனால் பல தவறுகள், பல குற்றங்கள் நமது வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அதற்காக தௌபா செய்து இனி வரக்கூடிய இந்த ஆண்டு, இந்த ஆண்டுக்காக திட்டமிடுவோம். இஸ்திகாமத்தை திட்டத்தின் முதல் திட்டமாக ஆக்குவோம். சகோதரர்களே, இஸ்திகாமத்துக்குரிய அல்லாஹ் குர்ஆனிலே இஸ்திகாமத் சம்பந்தமாக சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான் சூரா ஃபுஸ்ஸிலத் ஆறாவது வசனம். குல் இன்னமா அன பஷரும் மிஸ்லுக்கும் யூஹா இலைய அன்னமா இலாஹுக்கும் இலாஹு வாஹித் ஃபஸ்தகீமூ இலைஹி வஸ்தக்ஃபிரூஹ், இஸ்திகாமத்தாக இருந்து மன்னிப்பு கேளுங்கள். இதே போன்று சூரத்துல் ஜின் பதினாறாவது வசனத்திலே وَأَلَّوِ اسْتَقَامُوا عَلَى الطَّرِيقَةِ لَأَسْقَيْنَاهُمْ مَاءً غَدَقًا لِنَفْتِنَهُمْ فِيهِ. நேரான பாதையில் அவர்கள் தொடராக இருப்பார்களாக இருந்தால் நல்ல மழையை நாம் தண்ணீரை இறக்குவோம். சகோதரர்களே, இஸ்திகாமத்துக்கு உலகத்திலே உள்ள பிரயோஜனம் இது. இந்த ஆண்டு எதிர்வரக்கூடிய இந்த ஆண்டிலே நமது அமல்களை, உதாரணமாக தொழுகையில் இஸ்திகாமத், ஃபர்லான தொழுகையில் இஸ்திகாமத், சுன்னத்தான தொழுகையில் இஸ்திகாமத், சுன்னத்தான நோன்பில் இஸ்திகாமத், ஒவ்வொரு நாளும் தொழக்கூடிய சுன்னத், நஃபில், தஹஜ்ஜத், லுஹா ஒரு ரெண்டு ரக்காத்தாக இருந்தாலும் சரி, தஹஜ்ஜுத் இரண்டு ரக்காத் இஸ்திகாமத், லுஹா ஒரு ரெண்டு ரக்காத் அதில் இஸ்திகாமத். இதற்கு கல்புலே நியத்து வையுங்கள். சகோதர சகோதரிகளே, ஒரு ஜுசு ஒவ்வொரு நாளும் ஓத வேண்டும் என்பது அவசியம் இல்லை. சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொஞ்சமாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யுங்கள், இதுதான் இஸ்திகாமத். குர்ஆனிலிருந்து ஒரு பக்கம் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் ஓத போகிறேன், அல்லது ஒரு நாளைக்கு ஒரு ஆயத் மரணமிட போகிறேன். இந்த வருடம் முடியும் பொழுது முன்னூத்தி அறுபது ஆயத் மரணமாகிவிடும். சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த இஸ்திகாமத்தை தான் இந்த வருடத்தின் முதல் நாளிலே நாம் கல்விலே நியத்து வைக்க வேண்டும். இரண்டு வகையான பிரயோஜனங்கள் இஸ்திகாமத்தால். ஒன்று, அல்லாஹ் சொல்கிறார் சூரத்துல் அஹ்காஃப் பதிமூன்று பதினான்காவது ஆயத்திலே, இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமூ ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னah خالدين فيها جزاء بما كانوا يعملون. அல்லாஹ் சொல்கிறார், யார் அல்லாஹ் தான் ரப் என்று சொல்லி அதிலே நிரந்தரமாக இஸ்திகாமத்தாக இருந்தாரோ அவர்கள் எதற்கும் பயப்பட தேவையில்லை. ஃபலா கௌஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன், எதற்கும் அவர்கள் அஞ்ச தேவையில்லை. உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னah, அவர்கள்தான் சொர்க்கவாதிகள். சகோதரர்களே, சகோதரிகளே, வருடத்துடைய முதல் நாள் கல்விலே நீயத்தை மாற்றிக் கொள்ளுங்கள், யகீனை வைத்துக் கொள்ளுங்கள் கல்விலே. அல்லாஹ் சொல்கிறான், ஹாலிதீன ஃபீஹா ஜஸாஅன் பிமா கானூ யஅமலூன். செய்த அமலுக்கு நாம் கூலி தருவோம், நிரந்தரம் சொர்க்கம் நுழையலாம். இஸ்திகாமத் தேவை. அடுத்த ஆயத் சூரா ஃபுஸ்ஸிலத் முப்பதாவது வசனம். சூரா ஃபுஸ்ஸிலத் முப்பதாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறார், சகோதரர்களே, சேத்திலே நாட்டின கம்பை போல் ஒரு முஸ்லிம் வாழ முடியாது. இந்த பக்கமும் சாய்தல், அந்த பக்கமும் சாய்தல், கிடைத்தால் தொழுதல், கிடைத்தால் ஜகாத் கொடுத்தல், கிடைத்தால் இல்லை. இஸ்திகாமத். அல்லாஹ் ஃபுஸ்ஸிலத் முப்பதாவது வசனத்திலே சொல்கிறார், இன்னல்லதீன காலூ ரப்புனா அல்லாஹு சும்ம இஸ்தகாமூ. யார் எங்களுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்லி இஸ்திகாமத்தாக இருப்பார்களோ அவர்களுடைய சக்கராத்திலே பெருநாள் தான். தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களுடைய சக்கராத்திலே நாம் மலக்குகளை இறக்குவோம். அல்லாஹ் சொல்கிறார், தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அந்த மலக்குகள் சக்கராத்திலே வந்து பேசுவார்கள். என்ன பேசுவார்கள்? அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, பயப்படாதீர்கள், சஞ்சலப்படாதீர்கள், அச்சப்படாதீர்கள் எதற்கும். அல்லா தகாஃபு வலா தஹ்சனு وأبشروا بالجنة التي كنتم توعدون. நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கம் இருக்கிறது, சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் பெறுங்கள். சகோதர சகோதரிகளே, இஸ்திகாமத் என்பது இதுதான். சுஃபியான் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், இஸ்லாத்திலே இதற்கு பிறகு நான் யாரிடமும் கேட்காத ஒரு விடயத்தை சொல்லித்தாருங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹ் சும்ம இஸ்தகிம். சொன்னார்கள், அல்லாஹ்வை நம்புகிறேன் என்று சொல், அதிலே இஸ்திகாமத்தாக இரு. அப்ப ஈமான், எந்த கொரோனா, எந்த சோதனை, எவ்வளவு முசீபத் என்ன வந்தாலும் சகோதரர்களே, ஈமானிலே இஸ்திகாமத் தேவை. கடந்த ஆண்டிலே பல விடயங்களை பார்த்தோம் நாம். சென்ற ஆண்டு நமக்கு படிப்பினையாக மாறியது. பள்ளிவாசல்கள் மூடப்பட்டதோடு இன்னும் பள்ளிவாசலுக்கு வரவில்லை சிலர். சகோதர சகோதரிகளே, ஹிஜாபுடைய விடயத்திலே பல பெண்கள் ஹிஜாபை கலத்தினார்கள், பல பெண்கள் ஹிஜாபை கலத்தினார்கள், இன்னும் ஹிஜாபை மூடவில்லை. காலம் போக போக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆயுளிலும் கபருக்கு நெருங்க நெருங்க மிக நேசர்களாக மாற வேண்டுமே தவிர இஸ்லாத்தை விட்டு தூரமாகிவிடக் கூடாது.
நேசம், அல்லாஹுடைய நெருக்கம் கூடிக்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தை விட்டு தூரமாக கூடாது. சென்ற ஆண்டை விட இன்ஷா அல்லாஹ் எதிர்நோக்கும் ஆண்டிலே இஸ்லாத்தை பின்பற்றும் வேகம், விவேகம் நமக்கு கூட வேண்டும். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சத்திது வகாரிபு, அல்லாஹ்வை நெருங்கிக் கொண்டே இருங்கள். வயசு போகுதா? இன்று முஹர்ரமோடு ஒரு வயசு கூடிவிட்டது, ஆயுள் கூடிவிட்டது சகோதரர்களே. சத்திது வகாரிபு, அல்லாஹுவை நெருங்கிக் கொண்டே நாம் இருக்க வேண்டும். முஹர்ரம் சொல்லித்தரும் பாடம் ஆகப்பெரிய பாடம் இஸ்திகாமத்து தான். சொல்லுவார்கள் உலமாக்கள், சொல்லுவார்கள் எல்லா விடயத்திலும் இஹ்லாஸில் இஸ்திகாமத், குல்ல யௌமின் ததலவ்வன் கைர ஹாதா பிக அஜ்மலு. ஒவ்வொரு நாளும் நீ மாறுகிறாயா, மாறுவதால் உனது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த வரக்கூடிய ஆண்டு இஸ்திகாமா. அல் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், இஸ்தகாமு அத்துல் ஃபராயித். இஸ்திகாமத் என்றால் என்ன? ஃபர்துகளை நிறைவேற்றுங்கள் முதலாவது. ஆகப்பெரிய இஸ்திகாமத் அதுதான். வஜ்தனிபு மஅசியதா, பாவங்களை விட்டும் தவிந்து வாழுங்கள். இஸ்திகாமத் சொற்களில், இஸ்திகாமத் செயல்களில், நிலைமைகளில் இஸ்திகாமத், நீயத்தில் இஸ்திகாமத். அதனாலதான் அல் இஸ்திகாமா ஹைரும் மின் அல்ஃபி கராமா. சகோதரர்களே, ஒரு ஆள் கராமத்து காற்றார், ஆயிரம் கராமத்துகளை விட சிறந்தது ஒரு இஸ்திகாமத். எத்தனை கராமத்துகளை விட? ஆயிரம் கராமத். அதாவது மேகத்துல பறந்து காற்றார், வித்தியாசமான வித்தியாசமான விடயங்கள் எல்லாம் செய்து காட்டுகிறார். இந்த ஆயிரம் கராமத்துகளை விட ஒரு இஸ்திகாமத் சிறந்தது. ஒருவர் முன்சஃபிலே தொழுகிறார் தொடர்ந்து, ஒருவர் இமாம் ஜமாத்தாக தொடர்ந்து தொழுகிறார், ஒருவர் ஜக்காத்தை கொடுத்து கொண்டே இருக்கிறார். சகோதரர்களே, அபு சுஃபியான் உங்களுக்கு தெரியும். அபு சுஃபியான் இவர் சொல்லுவார், இவர் அபு சுஃபியான் பின் ஹாரிஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பால்குடி சகோதரர். இவருடைய சக்கராத்திலே அபு சுஃபியான் சொல்கிறார், எனக்காக அழாதீர்கள், நான் இஸ்லாத்தை தழுவிய நாள் முதல் நான் எந்த பெரும் பாவமும் செய்தது கிடையாது. எப்படி இஸ்திகாமத்? சகோதரர்களே, கல்பிலே நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய இந்த எதிர்நோக்கக்கூடிய ஆண்டிலே நான் ஒரு பெரும் பாவம் செய்ய மாட்டேன்.
நான் பெரும் பாவத்தில் ஈடுபட மாட்டேன். அபு சுஃபியான் பன்னெண்டு வருடம் இஸ்லாத்தில் இருந்தார். பன்னெண்டு வருடம் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதிலிருந்து மவுத்து வரைக்கும் பன்னெண்டு ஆண்டுகள் இஸ்லாத்தில் இருந்தார். ஒரு பெரும் பாவம் அவருக்கு தெரிய அவர் செய்தது கிடையாது. சகோதரர்களே, பகலெல்லாம் தொழுவார் அவர். பிறகு லொஹரிலிருந்து அசர் வரை தொழுவார். தொழுகையிலேயே காலத்தை கழித்தார். ஒரு மனிதன் ஒன்றை நினைத்தால் செய்யலாம். அதற்கு ஒரு உதாரணம் தான் அபு சுஃபியான். அபு சுஃபியானுடைய கபர் பக்கீல் இருக்கிறது. முஆவியா ரலியல்லாஹுடைய வாப்பா, உம்மு ஹபீபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மனைவி, உம்மு ஹபீபாவுடைய வாப்பா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மாமனார். இவர் பக்கீலே கபரை தோண்டி வைத்து விட்டு மௌத்தானவர். நான் மௌத்தானால் இதில் என்னை அடக்கம் செய்யுங்கள் என்று பேசியவர் தான் அபு சுஃபியான். சகோதரர்களே, ஒரு மனிதர் சொல்கிறார், எனக்கு குர்ஆன் ஓதுறதுல இன்பம் இல்லை, எனக்கு தொழுவதில் இன்பம் இல்லை, எனக்கு தஹஜ்ஜதில் இன்பம் இல்லை. அவர் பாவம் செய்யக்கூடாது, பாவத்தை நினைக்கவும் கூடாது. பாவத்தை நினைப்பது சகோதர சகோதரிகளே, அது கூட இபாதத்துடைய இன்பத்தை இல்லாமல் ஆக்கிவிடும். பிஷ்ர் இப்னு ஹாஃபி கேள்விப்பட்டு, பிஷ்ர், இமாம் பிஷ்ர், இமாம் பிஷ்ர் யாரை பற்றியும் ஒரு குறை பேசாமல் இஸ்திகாமத்தாக இருந்த இமாம். யாரை பற்றியும் எப்படி இஸ்திகாமத்துகள்? சகோதர சகோதரிகளே, ஹதீப் பக்தாதி சொல்லுவார், அந்த காலத்துடைய பெரும் இமாமாக பார்க்கப்பட்டவர் தான் பிஷ்ருல் ஹாஃபி. இஸ்திகாமத்து தான் ஆக தேவை. பிஷ்ருல் ஹாஃபி அந்த காலத்தில் பக்தாதில் மௌத்தான பொழுது ஃபஜ்ருக்கு பிறகு ஜனாசா கொண்டு செல்லப்பட்டது. சகோதரர்களே, எந்த அளவு ஜனம் என்றால் பக்தாதே மையத்தில் கலந்து கொண்டிருந்தது. முழு பக்தாதும் மையத்தில் சிலர் இஷாவுக்கு தான் நாம் போய் சேர்ந்தோம் கபரடியே. இஸ்திகாமத்துக்கு அல்லாஹ் கொடுத்த மதிப்பு இதுதான். இதே போன்றுதான் சகோதரர்களே, இவ்வாறாக வரலாற்றிலே வந்த இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் எப்படி இஸ்திகாமத், எப்படி உறுதியாக இருந்தார், தான் செய்யக்கூடிய அமல்களில் எவ்வாறான இஸ்திகாமத் தேவை சகோதரர்களே. இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லா, இதெல்லாம் வரலாறுகளில் வந்தவர்கள் சகோதரர்களே. இமாம் புகாரி ரஹிமஹுல்லா சொல்லுவார்கள், நான் யாரை பற்றியும் வாழ்க்கையில் குறை பேசியது கிடையாது, நான் யாரை பற்றியும் வாழ்க்கையில் குறை பேசியது கிடையாது. அந்த அளவுக்கு ஒவ்வொரு விடயத்திலும். அதனாலதான் கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, இன்ஷா அல்லாஹ் புதிய ஒரு ஆண்டை அடைய இருக்கிறோம். ஆண்டுக்கான திட்டம் இஸ்திகாமத்தாக இருக்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் இன்று ஒரு இபாதத்தை நாம் தொடங்கினால் அடுத்த துல் ஹஜ் பிறை முப்பது வரை அந்த இபாதத்தில் தொடர வேண்டும். சகோதரர்களே, நாவை பாதுகாக்கும் இபாதத்தாக இருக்கலாம், கண்ணை பாதுகாக்கும் இபாதத்தாக இருக்கலாம், ஃபர்துகளின் தொடராக இருக்கும் இபாதத்தாக இருக்கலாம். என்ன இபாதத்தாக இருந்தாலும் அதில் இஸ்திகாமத் என்ற ஒன்றை கடைபிடியுங்கள். இந்த முஹர்ரமுடைய பரிசாக இதை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் இஸ்திகாமத் என்ற ஒன்றை படிக்கப் போகிறேன்.